ஸ்ரீ குருபியூ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் கார்த்திகை மாதமே விசேஷமான புண்ணியமளிக்கும் மாதம் பாபங்களை கூடிய மாதம் அதில் கார்த்திகை ஸ்நானம் தானம் ஜபம் பாராயணம் எல்லாம் செய்பவர்கள் இந்த கார்த்திகை புராணம் கேட்பவர்கள் சிவன் விஷ்ணு ஆலயங்களுக்கு செல்பவர்கள் அங்கு தீபம் ஏற்றுபவர்கள் மற்றும் தீப தானம் செய்பவர்கள் இப்படி இந்த கார்த்திகை விரத புண்ணியத்தால் இந்த பூமியில் திரும்ப பிறவாமல் வைகுண்டத்தில் வாசம் செய்வார்களாம் அவர்கள் செய்ததும் இப்பிரவியல் செய்ததுமான சகல பாவங்களையும் அகற்ற உள்ளது இந்த கார்த்திகை மாதத்தில் செய்யக்கூடிய இந்த கார்த்திகை மகாத்மியம் காந்த புராணத்தில் முப்பது அத்தியாயங்களாக அமைந்துள்ளது இது வசிஷ்ட ஜனக்கருக்கு உபதேசித்தது ஆதியில் பார்வதி தேவிக்கு பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணு ராமாதேவிக்கும் பிரம்மா நாரதர்க்கும் கூறியது இது ஒருவரது சம்சார பந்தத்தை அகற்றவுள்ளது இவ்வளவு விசேஷத்திற்குரிய இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை சோமவார மகிமையை சொல்லும் பகுதியை பார்க்கலாம் கார்த்திகை சோமவாரம் சோமனாகி சிவனுக்கும் சந்திரனுக்கும் பிரீத்தி தரவல்லது அவர் நமது கஷ்டங்களை போக்கி பாபங்களை பொசுக்கி நல்லருளை வழங்கக்கூடியது இந்த தினத்தில் செய்யும் ஸ்நானம் பூஜை தானம் மற்றும் இன்று அனுஷ்டிக்கும் விரதம் தீபம் ஏற்றுதல் தீப தானம் செய்வது ஆயிரம் அஸ்வமேத பலனை தரும் இந்த கார்த்திகே சோமவாரத்தில் பூரண உபவாசம் இருந்து பகவானை பூஜிக்கலாம் ஒரு நாள் பூரண உபவாசம் இருக்க முடியாதவரும் ஒருவேளை உப மற்றொரு வேளை பலகாரமாக எடுத்துக் கொள்ளலாம் சொல்லப்படுது அதற்கும் முடியாதவர்கள் இப்படி கார்த்திகை மாதத்தில் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது தீப தானம் அன்னதானம் தில தானம் செய்வது போன்று இவைகளில் ஒன்றையாவது இந்த மாதத்தில் அனுஷ்டிக்காதவன் கும்பி பாகம் முதலிய நரகத்தில் வீழ்வான் அப்படின்னு சொல்லப்படுது கார்த்திகை சோமவாரத்தில் பகலில் விரதமிருந்து இரவில் உணவு எடுத்துக்கொள்பவரது பாபம் தீ பஞ்சு போலாகுமாம் சிவனுக்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்வோர் தனது பாபத்தில் இருந்து விடுபடுவதுடன் மற்ற அவர்களது முன்னோர்களையும் விடுவிக்கிறார்கள் என்கிறது புராணம் கார்த்திகை சோமவார பூஜா புண்ணிய பலத்தால் ஒரு பாபிக்கும் கைலாசம் கிடைத்ததாம் அதை விளக்கும் கதையை நாம் பார்க்கலாம் அத்துடன் தீப தானம் செய்ததால் ஒருவருக்கு கைமேல் பலன் கிடைத்தது அவர் என்ன பலன் பெற்றார் என்ற கதையையும் தெரிந்து கொள்ளலாம் இதை கேட்பதே மகாபாக்யம் ஒருவர் கொடூரனாக இருந்தும் அவர் தெரிந்து செய்யவில்லை அறியாமல் அவர் ஏற்றிய தீபம் அவரை எந்த விதத்தில் காத்தது மேலும் தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன தீப தானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளலாம் இப்போ கார்த்திகை சோமவாரத்தில் மேற்கொள்ளும் ரத்தம் மற்றும் பூஜையின் மகிமையை சொல்லும் கதையை தெரிந்து கொள்ளலாம் காஷ்மீர் தேசத்துல ஒரு வைதிகருக்கு அருமையான பெண் குழந்தை பிறந்தது அவளை அவரை அன்புடன் ரட்சித்து வந்தார் ஆனா எந்த ஒரு நற்பண்புகளையுமே சொல்லிக் கொடுக்கல அதனால அந்த பெண் எந்த ஒரு நல்ல குணமும் இல்லாம அவை இஷ்டப்படியே இருந்து வந்தா அழகான ஆனா தன்னுடைய பெற்றோரையும் மற்றவர்கள்டையும் அன்பு செலுத்தாம கடுமையாகவே பேசுவாள் கல்யாணம் தேசத்தை சேர்ந்த சர்மா என்ற ஒரு உத்தமருக்கு கன்னியாதானம் செய்து வைத்தார் அவரோ தர்மசீலர் சதா வேதம் ஓதுபவர் வேதோக்த கர்மாக்களை எல்லாம் செய்பவர் தீர்த்த யாத்திரை செல்வாரு இதெல்லாம் அவளுக்கு சுத்தமா பிடிக்கல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அலங்காரம் இப்படியே இருந்தா இதுக்கு தன்னுடைய கணவனையும் இந்த வழிக்கு கொண்டு வந்துள்ளான் அவன் நினைச்சா ஆனா அவரோ ரொம்ப தயாளு இரக்க குணம் கொண்டவர் தர்மங்கள் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி அவளை நல்வழிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சார் அதுக்கு இவ கொஞ்சம் கூட செவி சாய்க்கல தன்னுடைய கணவன் ரொம்ப கடுமையாக பேசுறா ஏசுரா கண்ணா அப்படின்னு பேசி அவரை அடிக்கவும் ஆரம்பிக்கிறா அவளுடைய பெற்றவர்கள் உறவினர்கள்லாம் அவளை விட்டு ரொம்ப தூரம் பேடுறா அவளுடைய குணத்தை பார்த்து ஆனா அவளுடைய கணவன் கிரகஸ்தாசிரமத்துக்கு மனைவி முக்கியம் இல்லையா அதனால அவள்ட்ட நல்லத சொல்லி கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறா அது இல்லாம குடும்ப சண்டையை வெளியில சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்தா மித்ரா சர்மா அவளது இளமை அழகு அந்த கர்வம் இதெல்லாம் அவள ஒரு கெட்ட சகவாசத்துக்கு கொண்டு விடுறது அதனால அவ அலங்காரம் பண்ணிட்டு ஆடம்பரமா தெருல தெரிஞ்சிண்டு எல்லாரோடையும் சேர்ந்து தன்னுடைய கணவனையை கொள்றதுக்கும் முற்படுற செய்யவும் செஞ்சு முடிச்சுடுறா அவளை கேட்கறதுக்கு ஆள் இல்லாம எல்லாரோடையும் கூடி தெரிந்து தன் சுக்கமே பெருசா அவ இருந்துருக்கா அவள்கிட்ட கொஞ்சம் கூட பக்தியோ கதா சிரவணமோ நல்ல சகவாசமோ எதுவுமே இல்ல ஓடுற ஜலம் அப்படியே ஓடின்ட்டு இருக்குமா என்ன அவளுடைய வயது முதிர்ந்தது அழகு குறைந்தது அவளை நோய் சூழ்ந்தது தோன்றின துர்கந்தம் அவ மேல யாருமே அவளை இல்ல கொடுமையான பாபத்தை செய்தவர்கள் இந்த பிறவியிலேயே மூன்று ஆண்டில் அல்லது மூன்று மாதத்தில் அதன் பலனை அனுபவிப்பார்கள் துன்பங்களை அனுபவித்து முடிவில் உயிரையும் இழந்தால் யம அவளை பலவிதமாக சிக்ஷித்து பல நரகங்களில் தள்ளினார்கள் பழுக்க காய்ச்சிய இரும்பு தூணை கட்டி கொள்ளும்படி அவளை அடித்தனர் கும்பி பாகம் முதலான நரகங்களில் அவளை தள்ளி சிலையால் அடி காதில் அரக்கை காய்ச்சி விட்டார்கள் இப்படி அவர் செஞ்ச பாவத்துக்காக அவர்களது பத்து தலைமுறை முன்னோர்களுடன் அனுபவிக்க செய்தார்கள் இப்படி நாயாக பிறந்து வீடு வீடா இருக்கிற போது தற்செயலாக ஒரு வீட்டுல ராத்திரி போய் அந்த நாய் படுத்துட்டு இருக்கு அந்த வீட்டுக்காரர் அன்று அந்த கார்த்திகை சோமவார பூஜை செய்து நைவேத்தியம் செய்து காலம்பர நைவேத்தியம் செய்தா காக்காய்க்கு போடும் ராத்திரி நைவேதியம் செய்தா கொண்டு போய் நாய்க்கு போடும் அது போல அவர் வந்து வாசல்ல அந்த பலியை கொண்டு வச்சு கால அலம்பிட்டு வரார் அப்போ அந்த பலியை சாப்பிட்ட அந்த நாய்க்கு பூர்வ ஜென்ம ஞானம் உண்டானது அது பேசவும் ஆரம்பிக்கிறது இந்த பிராமணருக்கும் ரொம்ப ஆச்சரியம் என்னது நீ யாரு நீ ஏன் இப்படி இது மாதிரி நாயாக ஜென்மம் எடுத்த உனக்கு எப்படி பூர்வ ஜென்ம ஞாபகம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த நாயை பார்த்து கேட்கிறார் அவ சொல்ற நான் குலத்தை கெடுத்தவள் என்னுடைய பதியை கொன்றவள் அப்படின்னு சொல்லி அந்த பாபி பேச ஆரம்பிச்சு தன்னுடைய பாபங்கள் நரக யாதனைகள் இப்படி எல்லாத்தையும் பத்தி சொல்லி பூர்வ ஞானம் உண்டாருக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல அத நீங்க தான் சொல்லி சொல்றது உத்தம சோமவார பூஜா படிய சாப்பிட்டதுனால தான் உனக்கு பூர்வ ஞானம் ஏற்பட்டது காப்பாத்தி அவரோ நான் இன்று அனுஷ்டித்த கார்த்திகை சோமவார பூஜா புண்ணியத்தை உனக்கு நான் தானமா கொடுக்கறேன்னு சொல்லி உடனே அந்த பூஜா புண்ணியத்தை தானம் கொடுக்குறார் உடனே அந்த நாய் கீழே விழுந்து அதுல ஒரு அப்சரஸ் தோன்றி அழகான திவ்ய சரீரம் ஒன்று மேலே கிளம்பி உடனே ஒரு திவ்ய விமானம் அங்கு வந்தது சிவகிங்கர அவளை நன்கு பூஜித்து அவளது பத்தியுடன் சகல பந்துக்களுடன் கைலாசத்துக்கு அழைத்து சென்றனர் வசிக்கின்றார்கள் என்றால் கார்த்திகை சோமவாரத்தின் மகிமையை எப்பேற்பட்ட பாபத்தையும் போக்கும் இந்த விரதத்தை நீயும் அனுஷ்டானம் செய்து வசிஷ்ட ஜனக்கரை நோக்கி சொல்றதாக இதுல சொல்லப்பட்டிருக்கு அடுத்து தீபம் எங்கு எப்படி ஏற்ற வேண்டும் தீபதான பலனை சொல்லும் கதையை பார்க்கலாம் கார்த்திகை மாசம் சந்தியா காலத்துல கோபுர உச்சியில் வாயில் படியில் அப்புறம் மண்டபம் மூலஸ்தானம் முதலான இடங்கள்ல தீபம் ஏற்றினால் சகல பாபங்களும் அகலும் நெய் நல்லெண்ணெய் இழுப்பெண்ணெய் இப்போ அந்த தைலம் கிடைப்பதில்லை முன்னாடி கிடைச்சது இப்போ கிடைக்கல சொல்லப்படுது இதுல முன் சொல்லப்பட்ட அந்த நல்லெண்ணெய் நெய் இதுல ஏற்றுவது மிக சிறந்தது இது கிடைக்கலன்னா சிற்றாமண கெண்ணெயாலும் தீபம் ஏற்றலாம் பெருமைக்காகவோ அல்லது வேற ஏதேனும் காரணம் கொண்டோ தீபம் ஏற்றினாலே நல்ல கத்தி கிடைக்கும் அப்படின்னா பக்தியுடன் தீபம் ஏற்றுவர்கள் பற்றி சொல்லவும் வேண்டுமா அப்படின்னு வசதியா சொல்லப்பட்டிருக்கு பாஞ்சால தேசத்துல குபேரனுக்கு சமமான செல்வம் கொண்ட ஒரு அரசன் இருந்தான் அவனுக்கு பாக்கியம் இல்ல கோதாவரி தீரத்துல போய் தவம் செய்தான் அந்த சமயம் பிப்பலாதர்ந்த முனிவர் அங்கு வந்து கார்த்திகை மாசத்துல பிரதி தினம் சிவனை பூஜித்து சிவ பிரீத்திக்காக பிராமணர்களுக்கு தீப தானம் செய்துவா உனக்கு விரைவில் பாக்கியம் கிடைக்கும் சொல்றார் அந்த அரசனும் பக்தி ஸ்ரத்தையோட சிவ பூஜை செய்து பிராமணருக்கு தீப தானம் செய்து வந்தார் சிவனர்களால் அவனுக்கு சீக்கிரமே ஒரு நல்ல புத்திர பெயர் கிடைத்தது அந்த அரசனும் விதிப்படி அவனுக்கு என்ற கர்மா சூட்டினான் கார்த்திகை தீபதான பலன் அவனுக்கு கை மேலேயே உடனே கிடைச்சது அதனால் எல்லாரும் கொண்டாடினார் ஆனா பூர்வ கர்ம வினையை என்ன சொல்ல முடியும் அந்த புத்திரன் துஷ்டனாக பெற்றோர் பிராமணர் தேவர்கள் இவர்கள்லாம் நிந்திக்க கூடியவனாக தாசி லோலனாக இருந்தான் அதே நகரத்துல ஒரு அழகான பிராமண பெண் இருந்தால் அவள் இந்த ராஜகுமாரன் சுந்தர புருஷனோட பழகின் அது அவளுடைய கணவனுக்கு பிடிக்கல அவனும் சொல்லி பார்த்தா ஆனா இவ கேக்குறதா இல்ல ஒரு கார்த்திகை சோமவாரத்துல இந்த பெண்ணும் அந்த மரணம் சேர்ந்து ஊருக்கு அப்பால உள்ள ஒரு பாழடைந்த சிவன் கோயில போய் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கா இது இந்த கணவனுக்கு பிடிக்கல இருட்டாயிடுறது வந்த பான பாத்திரம் அதுல வந்து இவ விளக்கு எண்ணிய விட்டு அவ தன்னுடைய புடவையை குழிச்சு திரியாக்கி தீபம் ஏற்றி ரெண்டு பேரும் பேசி விளையாடிட்டு இருக்கா அந்த அவளுடைய கணவன் இதை மறைஞ்சிருந்து பாக்குறா ரொம்ப கோபம் தலைக்கேறது என்ன பண்ணன்னு தெரியாம மனைவியை அடிச்சு

பாவிகளை சிக்ஷ பண்ண எனக்குதான் இந்த கதியா அப்படின்னு சொல்லி கேட்க கருணாமூர்த்தி இந்த கார்த்திகை சோமாரத்துல அவர்கள் எந்த காரணத்தினால தீபம் ஏற்றினாலும் அவர்களுக்கு இந்த தீபம் ஏற்றியவருக்கு பாபத்தை அகற்றி கைலாசம் அளிக்கிறார் சிவபெருமான் அப்படின்னு சிவ சொல்லி ஆனா நீங்க இந்த எல்லா தர்மங்களையும் செய்து இந்த தர்மத்தை மட்டும் நீங்கள் செய்யல அத்துடன் கோவில்ல கொலபாதகத்தையும் செய்ததுனால உமக்கு இந்த

சிரவணத்தால் ஏற்படக்கூடிய பலாபலன்களை என்னன்னு பார்க்கலாம் இந்த கார்த்திகை மாசம் முப்பது நாளும் சிவனுக்கு மட்டுமல்ல விஷ்ணுக்கும் இந்த மாசம் விசேஷம் கஸ்தூரியால் அபிஷேகம் செய்து கமலங்களால் அதாவது தாமரை மலரால் கமல லாம்பனை மகாவிஷ்ணுவை அர்ச்சித்தால் மகாலட்சுமி அங்கு ஸ்திரமாக வாசம் செய்வாளாம் வில்வதளத்தால் மகாவிஷ்ணுவையும் மகேஸ்வரனையும் பூஜிப்பவர்கள் மறுபடி இந்த பூமியில் பிறக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது நெல்லி மரத்தடியில் பகவானை அர்ச்சிப்பவர்களை கண்டு யமன் நடுங்குவானாம் சால அர்ச்சிப்பது சிறந்த புண்ணிய பலனை தரும் வைகுண்டம் செல்ல இதுவே சிறந்த சாதனம் அப்புறம் புஷ்பங்களால் அலங்காரம் செய்வது மாவிளை தோரணம் கட்டுவது நமஸ்காரம் செய்தல் இதெல்லாம் அஸ்வமேத பலனை தருமா ஸ்நானம் வஸ்திர தானம் ஜப்பம் ஹோமம் அர்ச்சனை இதெல்லாம் பத்தாயிரம் அஸ்வமேத பலனை தரக்கூடியது கார்த்திகை மாதத்தில் கோவிலை மெழுகி கோலம் போட்டால் அந்த புண்ணியம் எவ்வளவுன்னு அந்த பிரம்மாவினாலும் சொல்ல முடியாதாம் இந்த மாதத்தில் பௌர்ணமி சதுர்தசியில் மட்டும் இந்த மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றுவர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற நீண்ட ஆயுள் பெற்று முடிவில் முக்தியும் பெறுவார்கள் பகவானை புஷ்பங்களால் அர்ச்சிப்பது புஷ்ப மாலைகளால் மண்டபத்தை அலங்கரிப்பது சகல பாபங்களையும் போக்கும் துளசி கட்டையால் தூபம் அளிப்பது சுவாமியின் முன் நர்தனம் செய்வது பக்தியுடன் அன்னதானம் செய்வது மகா புண்ணிய பலனை தரும் பிரதி தினம் ஸ்வர்ணம் அல்லது வெள்ளி சக்தி இல்லாவிட்டால் வெண்கலம் பித்தளை இவைகளால் ஆகிய பாத்திரத்தில் நெய்விட்டு தீபம் ஏற்றி சத் பிராமணருக்கு தானம் செய்தால் ஞானம் உண்டாகும் தீப தானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் சர்வ ஞான பிரதம் சர்வ தீபம் சர்வ சம்பத் தீப தானம் பிரதாசியா சர்வஜான சர்வ தீபம் சர்வ சம்பத் சுகாவகம் தீப தானம் பிரதாசியாமி சாந்திரஸ்து சதாமம என்று இந்த மந்திரத்தை சொல்லி தீப தானம் செய்ய வேண்டும் இதனால் வித்யை ஆயுள் சந்ததி ஸ்வர்கம் முதலியவைகளை பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இதற்கு ஒரு கதையும் சொல்லிருக்கு ஒரு ஏழை விதவை பெண் அவளுக்கு குழந்தையோ இல்ல உறவினர்களோ யாருமே இல்ல அவ பிச்சை எடுத்துதான் ஜீவனம் பண்ணிட்டு இருக்கா எப்பவும் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து நாம சாப்பிடணும் அப்படின்றதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு ஆனா இவ வந்து எந்த ஒரு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிதான் சாப்பிடறது இல்ல அது இல்லாம கோல் சொல்வது முதலான பாபங்களையும் செய்துன்னு வந்தா கதா சிரவணம் தீர்த்த ஸ்நானம் ஜபம் இந்த மாதிரி எந்த ஒரு சத்சங்கம் நல்ல காரியங்கள் எதையுமே செய்ததை அறியாதவள் அவள தற்செயலாக ஒருவர் ஸ்ரீரங்கத்துல சந்தித்து அவளுக்கு நல்ல விஷயங்களை உபதேசம் என்றார் இந்த பஞ்சபூதங்களானது உடல் அது துன்பத்திற்கும் நோய்க்கும் ஏற்படமானது நம்ம இறக்கிற போது இந்த பூதங்களும் நம்மை விட்டு பிரிந்து செல்லும் நம்மளுடைய தேகமானது நீர்மேல் குமிழி போல கணத்துல அழியக்கூடியது அதை நித்தியம்னு நினைக்காத நித்தியமாய் சத்தியமாய் ஆனந்தமாய் இருப்பவர் அந்த பகவான் மட்டுமே அதையே சதா நினைக்கணும் காமம் கோபம் முதலான துர்குணங்கள்லாம் விட்டுட்டு பகவான் திருவடியையே நினை பக்தியோட இந்த கார்த்திகை மாசத்துல ஸ்நானம் இதுதான் அழிவற்ற பலனை தரக்கூடியது நல்ல ஒரு சத் பிராமணருக்கு தீப தானம் செய் சகல பாபங்களும் அகலும் இதுல கொஞ்சமும் சந்தேகம் இல்லன்னு அவளுக்கு அந்த உபதேசம் மனசுல பதியறது அதனால அவ அதையே நினைச்சு சரி நம்ம இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாபங்கள் எல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டு இந்த கார்த்திகை மாசம் ஸ்நானம் செய்ய ஆரம்பிக்கிறா தீப தானம் விஷ்ணு பூஜை புராண சிரணம் இதுல எல்லாம் ஈடுபடுறா ஒரு மாசம் தவறாம நியமத்தோட இந்த கார்த்திகை ஸ்நானத்தை செய்யறா அதுல அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமருது அவ கஷ்டப்பட்டு அனாதையான அவளை விமானத்துல வந்து போறா பல காலம் சுகத்தை அனுபவித்தாள் தெரிந்தும் செய்த சகல பாபங்களையும் போக்கக்கூடியது கூடியது இந்த கார்த்திகை புராண் தீப தானம் அதனால் அனைவரும் இந்த புண்ணியமான கார்த்திகை மாத சோமவார ரத்தம் அனுஷ்டித்து தீபமேற்றி அவரவரால் இயன்ற தானங்கள் செய்து புராண சிரவணம் செய்து பகவானின் பேரருளை பெறுவோம் சகல வளமும் பெறுவோம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்